வணக்கம். மேஷராசி அன்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு ராகு வந்து அமரக்கூடிய இடம் லாபஸ்தானம். இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடைபெறப் போகிறது. உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் இதுவரை சஞ்சரித்து வந்த ராகு பகவான் ஒரு இடம் பின்னோக்கி நகர்ந்து பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வந்து அமரப்போகிறார். அதே நேரத்தில் கேது பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வந்து அமரப்போகிறார். சுமார் ஒன்றரை ஆண்டு காலம் ராகுவும் கேதுவும் அந்த இடத்தில் சஞ்சரித்து அங்குள்ள நட்சத்திர பாதசார பலன்களுக்கேற்ப பலன்களை வாரி வழங்கப் போகிறார்கள். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு ராகு வரும் பொழுது பொருளாதாரம் மிக உயர்ந்த நிலைக்கு செல்லும். தொழிலில் முன்னேற்றத்தை அதிகப்படுத்துவார். இதுவரை வாடகை இடத்தில் நடைபெற்று வந்த உங்கள் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சியை கூட செய்து அதில் உங்களை வெற்றி பெற செய்வார். தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் உங்கள் தொழிலை விரிவு செய்ய எடுத்த முயற்சிக்கு அவருடைய ஒத்துழைப்பால் உங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாம் நடக்கும். நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவராக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக பதவி உயர்வு உங்களை தானாக தேடி வரும். பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால் நெஞ்சம் மகிழும் சம்பவங்கள் எல்லாம் உங்கள் இல்லத்தில் தினந்தோறும் நடக்கும். சகோதர சகோதரிகளுக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைந்து மிக சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள். பாகப் பிரிவினைகள் சுமூகமாக நடைபெறும். பூர்வீக சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய சொத்துக்களை வாங்கும் எண்ணம் கைகூடும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ராகு கேது பெயர்ச்சி காலத்தில் குரு பெயர்ச்சியும் நடைபெற இருக்கிறது. வருகிற பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மிதுன ராசிக்கு சென்று குரு பகவான் அமரப்போகிறார். அப்பொழுது சுபகாரிய பேச்சுக்கள் எல்லாம் உங்கள் இல்லத்தில் நடைபெறும். குடும்ப முன்னேற்றம் என்பது அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சுமூகமாக நடக்கும். தந்தை வழி ஆதரவு உங்களுக்கு எப்பொழுதும் உண்டு. இதுவரை உத்தியோகத்தில் தடைப்பட்டு வந்த பதவி உயர்வு இப்பொழுது உங்களுக்கு தானாக கிடைக்கும். இடம், வீடு, வாகனம் வாங்க கடன் கேட்டு நீங்கள் விண்ணப்பித்திருந்தால் அது உங்களுக்கு உடனே கிடைக்கும். அக்டோபர் எட்டாம் தேதி குரு பகவான் கடகராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அமர்வார். அதனால் அவருடைய பார்வை பலத்தால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள் கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரை பூரட்டாதி நட்சத்திர காலில் குரு சாரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது பயணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். பண தேவைகள் என்பது உடனுக்குடன் பூர்த்தியாகும். வீடு மாற்றம், இடமாற்றம் நீங்கள் நினைத்தது போலவே உங்களுக்கு நடக்கும்.
வாகன யோகங்கள் கூட உண்டு. வெளிநாட்டிலிருந்து உத்தியோகம் சம்பந்தமான அழைப்புகள் உங்களை தானாக தேடி வரலாம். எப்பொழுதோ கட்டி வைத்து சிதிலமடைந்த கோவில்களை இப்பொழுது மீண்டும் திருப்பணி செய்து நீங்கள் அதற்கு உதவியாக இருந்து அதை கும்பாபிஷேகம் செய்து மகிழ்வீர்கள். பங்காளி பகை என்பது மாறும். இதுவரை தேங்கி கிடந்த தடைப்பட்டு வந்த பணிகள் எல்லாம் சிறப்பாக நடக்கும். சதய நட்சத்திர காலில் தனது சுய சாரத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கும் நேரத்தில் உங்களுக்கு தொட்டது துலங்கும். தொழில் வளர்ச்சி என்பது அதிகரிக்கும். கரைந்த சேமிப்புகளை நீங்கள் மீண்டும் மீட்டெடுப்பீர்கள். கூட்டு தொழிலில் இருந்து விலகி சுயமாக நீங்கள் ஒரு தொழிலை ஆரம்பிப்பீர்கள். ஆபரண சேர்க்கைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய நேரம். கௌரவம் அந்தஸ்து உயரும். உத்தியோகம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய காலமும் இதுதான். உங்களை பார்த்து எல்லோரும் ஆச்சரியப்படுவார்கள். அவிட்ட நட்சத்திர காலத்தில் செவ்வாய் சாரத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன தேவையோ அது உங்களுக்கு நடக்கும். வீடு வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் கைகூடும். புதிய வாகனங்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு ஏற்படும். கணவன் மனைவிக்குள் இருந்த சச்சரவுகள் எல்லாம் அகன்று அந்யோன்யம் அதிகரிக்கும். இதேபோல் கேது பகவானை பொறுத்தவரை உத்தர நட்சத்திர காலில் சூரியன் சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது பிள்ளைகள் வழியில் விரயங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். பிள்ளைகளின் கல்வி சம்பந்தமாகவோ கடல் தாண்டி சென்று அவர்கள் பணிபுரிவதனால் ஏற்படக்கூடிய ஒரு தொகையையோ நீங்கள் செலவழிக்கக்கூடும். பாதியில் நின்ற கட்டிட பணிகளை மீண்டும் தொடருவீர்கள். பயணங்கள் ஒருபுறம் வரும், பணம் ஒருபுறம் வரும். ஆனால் வந்த பணம் உடனே செலவாகிவிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மருத்துவ செலவுகள் உண்டு. பிறரை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் நடைபெறாமல் நின்றுவிடும். அவற்றை நீங்களே திருப்பி செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அரசு வேலை கூட ஒரு சிலருக்கு, அதாவது மேஷராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். பூர நட்சத்திர காலில் சுக்கிரன் சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது குடும்ப முன்னேற்றம் திருப்தியாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். இல்லத்தில் மங்கள ஓசையும் மழலையின் ஓசையும் கண்டிப்பாக கேட்கும். அதே நேரத்தில் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால் மிகப்பெரிய ஆதாயம் கூட கிடைக்கும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து அவர்கள் மூலம் ஒரு வருமானம் ஒரு சில மேஷராசி அன்பர்களுக்கெல்லாம் கிடைக்கும். மக நட்சத்திர காலில் சுயசாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களை விட்டு அகன்றுவிடும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஆற்றல் இருக்கும். சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட அவற்றையெல்லாம் நீங்கள் கடந்து வந்து விடுவீர்கள். நெருங்கிய உறவினர்கள் பகையாகாமல் மட்டும் பார்த்து கொள்ளுங்கள். விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நீங்கள் இழந்ததையெல்லாம் மீட்டு விடலாம்.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு லாப ராகுவால் செல்வம் பெருகவும், பஞ்சமத்தில் அடியெடுத்து வைக்கக்கூடிய கேதுவால் உங்களுடைய பணிகள் சிறக்கவும், நல்ல உங்களுக்கு யோக பலம் பெற்ற நாளில் நாகசாந்தி பரிகாரம் செய்து கொள்வது மிகவும் நல்லது. ராகு கேதுகளுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து அவர்களுடைய ஆசியை பரிபூரணமாக பெற்றுக்கொள்ளுங்கள். மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது அற்புதமான ஒரு காலகட்டம். தொட்டது துலங்கும் என்று சொல்லலாம். இதுபோன்று மற்ற ராசிகளின் ராகு கேது பெயர்ச்சிகளின் பலன்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ பதிவை மறக்காமல் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.